அருமையானவர்களே, இந்த நாளிலும் ஆண்டவருடைய வார்த்தையை நான் இடத்திலே கொண்டு வருகிறேன். கனப்படுத்துகிற தேவன். தேவன் தம் மக்களை கனப்படுத்த விரும்புகிறார். என்னை கனம் பண்ணுகிறவர்களை நான் கனம் பண்ணுவேன்னு சொன்னார். அப்போஸ்தலர் 28 பார்த்தீங்கன்னா, பவுல் பாருங்க பிரயாணம் பண்றான். அவன் ஒரு ஜெயில இருந்து கடல் பிரயாணம் பண்றாங்க. அங்க ஒரு பிரச்சனை வருகிறது. அப்புறம் கப்பல் சேதம் கடந்து அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா விறகு பொறுக்கிட்டு இருக்கப்ப ஒரு பாம்பு அவனை கவ்வி கொண்டது. உடனே ஜனங்கள்லாம் சொல்றாங்க, இவன் பாரு அங்கிருந்து தப்பிச்சு வந்து சும்மா விடலையே அப்படின்னு. கொஞ்ச நேரம் பாத்தீங்கன்னா அவன் அந்த பாம்பை பூச்சி அப்படியே உதறிட்டான் இருக்கும் பாருங்க. ஒரு சேதம் அடையாத இருக்கும், இவன் தான் தேவன் அப்படின்ட்டாங்க. அப்ப இவன் கொலை பாதகன், இவ்வளவு தூரம் வந்து இவனுக்கு இப்படி ஆயிடுச்சே, இவன் இங்க வந்து செத்துருவானே அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஒரு சேதம் அடையலன்னு இவன் வேற விதமா சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப நான் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றேன், தேவன் உங்களை கனப்படுத்த போகிறார். எப்படின்னா, உங்களுக்கு இப்ப நடக்கிற சூழ்நிலையை கண்டு சிலர் தவறாக பேசுறாங்கல்ல, அவர்களுடைய வாய் பேச்சை கர்த்தர் மாற்ற போகிறார். உங்களை கனப்படுத்தி உயர்த்த போகிறார். இங்க என்ன நடந்துச்சுன்னா அடுத்து பார்க்கும் பொழுது 7ஆம் வசனம் பாருங்களேன். தீவுக்கு முதலாளியாகிய யுபிலியு என்னும் பேர் கொண்டவனுடைய நிலங்கள் அந்த இடத்திற்கு சமீபமாயிருந்தது. அவன் எங்களை ஏற்றுக்கொண்டு 3 நாள் பட்சமாய் விசாரித்தான். புவிலியுடைய தகப்பன் ஜுரத்தினாலும் இரத்த பேதியினாலும் வருத்தப்பட்டு கிடந்தான். பவுல் அவனிடத்திற்கு போய் ஜெபம் பண்ணி அவன் மேல் கைகளை வைத்து அவனை குணமாக்கினான். இது நடந்த பின்பு தீவில் இருந்த மற்ற வியாதிக்காரரும் வந்து குணமாக்கப்பட்டார்கள். அடுத்தெல்லாம் படிச்சீங்க நல்லா இருக்கும். அவர்கள் எங்களுக்கு அநேக மரியாதை செய்து நாங்கள் கப்பல் ஏறி போகிறதுக்கு எங்களுக்கு தேவையானவைகளை ஏற்றினார்கள். அப்ப காரியத்தை ஆண்டவர் என்ன செய்யாரு, மாத்திட்டாரு. இவன்லாம் கொலை பாதகன் சொன்னவங்களை வச்சு அங்க ஒரு பெரிய எழுப்புதல் கூட்டத்தை நடத்தி இவங்களுக்கு தேவையான இந்த இவன் வந்து கைதியா தான் பவுல் போறாரு பாருங்க. ஆனா இவர் நிமித்தமாய் அங்க வந்திருக்கிற கைதிகள், தலைவர்கள் எல்லாருக்கும் தேவையான பிரயாணத்துக்கு தேவையான காரியங்களை கொடுக்குறாங்க. இன்னைக்கு நான் சொல்றேன், ஒருவேளை உங்க வாழ்க்கையில கனம் இல்லாம கனவீனத்தோடு இருக்கிறீங்களா, தலைகுனிவோடு, தலைகுனியை வச்சுட்டாங்களே பிரதர். ஆண்டவர் சொல்றாரு, உன் தலையை உயர்த்துவேன், உன் தலையை நிமிரச் செய்வேன், உன்னை கனப்படுத்துவேன். கர்த்தர் சொல்றாரு, எந்த வாய் உன்னை குறித்து தவறாய் பேசினதோ அதே வாய் உன்னை குறித்து சரியாய் பேசும். நான் உன்னை அவர்கள் கண்களுக்கு முன்பாக மேன்மைப்படுத்துவேன், நான் உன் தேவன் என்று சொல்லுகிறார். எனவே சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் உங்களை பயன்படுத்த போகிறார். உங்க உத்தமத்திற்கு தேவன் பதிலளிக்க போகிறார். உங்களை பயன்படுத்த போகிறார். உங்கள் நிமித்தமாய் அவர்களும் ஆசீர்வதிக்கப்பட போகிறார்கள். உங்கள் நிமித்தம் அநேகர் ஆசீர்வாதமாய் இருக்க போகிறார்கள். தேவன் பெரிய காரியங்களை செய்வார். இந்த தேவன் கனப்படுத்துகிற தேவன் உங்களை கனப்படுத்துவார். ஆமென். கர்த்தர் உங்களோடு இருக்கிறார். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.